Welcome to Aadhira's kitchen. இன்று வளர்பிறை சனி மகா பிரதோஷம். அடமானம் வைத்த நகையை மீட்க நகை சீட்டுடன் இதை வைத்து கோவிலுக்கு எடுத்து செல்லுங்கள், நகையை சுலபமாக மீட்கலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சனி மகா பிரதோஷம். மகா பிரதோஷம்னாலே சனிக்கிழமை வரதை தான் மகா பிரதோஷம்னு சொல்கிறது உண்டு. அதுவும் சனிக்கிழமையில் ஒரு பிரதோஷம் நம்ம போயிட்டு வந்துட்டோம்னாலே ஒரு ஆயிரம் பிரதோஷம் போனதுக்கான பலன் அந்த சனி பிரதோஷத்தில் கிடைச்சிடும்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த ஒரு பிரதோஷத்து சனி மகா பிரதோஷம், அது வளர்பிறையில் வந்திருக்குது இந்த பிரதோஷம். அப்போ என்ன பண்ணும்? செல்வ கடவுள்மா சிவன் ஈஸ்வரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வரீஸ்வரர், குபேரன். ஈஸ்வரன் தான் குபேரன், குபேரன் தான் ஈஸ்வரன். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஈஸ்வரனை வணங்குறவங்க ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஈஸ்வரனை வணங்கி வணங்கி தான் நாங்கள் கஷ்டமே படுறோம் அப்படின்னு. ஒரு தரம் ரெண்டு தரம் போனவுடனே ஒரு சோதனை கொடுப்பாரு. படிப்படியாக அவர்கிட்ட போயிட்டே இருக்கணும், விடாமல் அவர் காலை போய் பிடிக்கணும். சனீஸ்வரனை மாதிரி சனி சாரி ஈஸ்வரனை மாதிரி கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு தரம் போனவுடனே எனக்கு சோதனை. ஆனால் நல்லா கவனித்து பாருங்களேன், ஈஸ்வரனுக்கு கோயில் கட்டுறவங்க, ஈஸ்வரனுக்கு என்ன பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல வசதி வாய்ப்போடு வாழறத கண்கூட நம்ம பார்ப்போம். அந்த சிவனுக்கு போயிட்டு இன்னைய தினத்தில் அன்னதானம் கொடுப்பாங்க. அவங்களால முடிஞ்சதை செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அன்னதானமாக இன்னைக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு சுலபமான விஷயம் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, அந்த சக்கரவள்ளி கிழங்கு விற்குது இல்லைங்களா, அந்த கிழங்கை வேக வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு இன்றைக்கி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கொடுங்க. ஏன்னா சனி பிரதோஷம் அன்னைக்கு காலையிலேருந்து விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க நிறைய பேர். காலையிலேருந்து விரதம் இருந்து சாயங்காலம் பிரதோஷத்தை பார்த்துட்டு போய் தான் நான் இன்னைக்கு சாப்பாடே சாப்பிடுவேன் அப்படின்றவங்க இருப்பாங்க. அந்த வயிற்றுல அவங்க பிரதோஷத்தை பார்த்து முடித்தோடனே நீங்கள் கொடுக்குற அந்த சக்கரவள்ளி கிழங்கா இருக்கட்டும், இல்லை பானகம் இருக்கு இல்லைங்களா, பானகம் தயாரிக்கிறது ரொம்ப சுலபம். நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொடுக்க தானே போகிறோன்னு சொல்லிட்டு சாதாரண தண்ணியெலாம் கொடுக்கக்கூடாது. நல்ல மினரல் வாட்டர், சளி பிடிக்காத வாட்டராக பார்த்து எடுத்துக்கிட்டு அதில் வெல்லத்தை கரைச்சி, வெல்லத்தையும் நல்லா வடிகட்டிடணும், மண் இல்லாமல் வடிகட்டிட்டு அதில் ஏலக்காய் தட்டி போட்டு, சுக்கு கொஞ்சம் தட்டி போட்டு, கிராம்பு கிராம்பு போட தேவையில்ல, சுக்கு ஏலக்காய் தான் முக்கியம். தட்டி போட்டு இந்த பானகத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே வரவங்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்களேன். நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுடைய நகை நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், நகை அடமானம் வைக்கிறது இல்லை வேறு எந்த பிரச்சனைக்காகவாது நான் போகிறேன், இன்றைக்கி பிரதோஷத்துக்கு நான் போகிறேன் அப்படின்றவங்களுக்கு இது தக்க பலன் கை கண்ட பலனாக இது உங்களுக்கு இருக்கும். சரிம்மா, நீங்கள் தலைப்பு போட்டிருக்கீங்களே நகை சீட்டோட நகை அடமானம் வச்சுருக்குறோம். இப்போ இந்த நகை அடமானம் வச்ச நகையை மீட்டே ஆகணும். எப்படி மீட்கிறது? ஏன்னா விலை ஏறிக்கிட்டே போகுது. எழுபத்தி மூணாயிரன்றாங்க, எண்பத்தி நாலாயிரன்றாங்க. மனசு கலக்கமாக இருக்குது. நகை இருக்கிற நகையாவது பாதுகாத்துக்கணும். அடமானம் வச்சுக்கிற நகையாவது கொஞ்சம் கொஞ்சமாக போய் பணத்தை கட்டி அந்த நகையை நம்ம மீட்டுட்டு வந்துடணும். அப்போ இந்த சனி மர மகா பிரதோஷத்தை பிடிங்க. அது வளர்பிறையில் வந்திருக்குது. பிரதோஷத்துக்கு போயிட்டு வரவங்களை அடிக்கடி பார்த்தீங்கனாலே சொந்த வீட்டில் போய் உட்கார வச்சுருவார் அவர். அந்த மாதிரி ஒரு பிராப்தத்தை கொடுப்பாரு ஈஸ்வர பகவான். ஏன்னா நீங்கள் கேட்குற வரம், நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ, அவர் வந்து இந்த நந்திகேஸ்வரர் மேலே அந்த கொம்புக்கு இடையில நர்த்தனம் ஆடிக்கிட்டு இருப்பாராம் மெய் மறந்து. அந்த மெய் மறந்து ஆடிக்கிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட போய் நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் இந்தா பிடிச்சிக்கோ, இந்தா பிடிச்சிக்கோ. சாமியை பார்க்கணுன்ற அவசியமே இல்லைப்பா. சாமி எட்ட நீங்கள் கோயிலில் ஏதாவது ஒரு மூலையில் உட்காந்துக்கோங்க. நீங்கள் சாமி தான் தெய்வத்தை ஈஸ்வரனை பார்க்கணும்னு நினச்சி முண்டி மோதி உங்கள் வேண்டுதலை மறந்துடாதீங்க. எங்கேயாவது ஒரு மூலையில் உட்காந்துக்குன்னு சிவசிவா வசி வசி சிவா சிவா வசி சிவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நம சிவாயா சொல்லுங்க, வசி சொல்லுங்க, சிவா சொல்லுங்க. இதை சொல்ல சொல்ல நம்ம வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவர் வர ஆரம்பிச்சிருவார். நமக்கான பொருளை நமக்கு தர ஆரம்பிச்சிருவார். நீங்கள் என்ன வேண்டுதல் கேட்டாலும் அதுக்கான வேண்டுதலை உங்களுக்கு இந்தா பிடிச்சிக்கோன்னு கொடுத்துருவாரு. சரி, என்ன பண்ணணும்? அந்த நகை சீட்டு என்கிட்ட இருக்குதம்மா, நிறையா இருக்குதம்மா, நான் என்ன பண்ணுறது, இதை எப்படியாவது மீட்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் மீட்டுருவீங்கம்மா. என் என் வார்த்தை பலிக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய அந்த நகையை கொஞ்சம் கொஞ்சமாக போய் பணம் கட்டிட்டு வருவீங்க. கண்டிப்பாக உங்கள் நகை உங்கள் வீட்டுக்கு வந்துடும். மிழுக விட்டுறாதீங்க. இருக்கிற நகையாவது மீட்கிறதுக்கு பாருங்கள். சரி, இப்போ நகை சீட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோ. நகை நகை சீட்டுன்னா என்னது? அது அடமானம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு சீட்டுன்னு நம்மளுக்கு ஒன்று கொடுப்பாங்க. அடையாளத்துக்குன்னு ஒரு அட்டையோ ஒரு சீட்டோ கொடுப்பாங்க. அந்த சீட்டை எடுத்துக்கோங்க. அது மேலே வீட்லேயே நீங்கள் இதை தயார்படுத்திக்கோங்க. வீட்டு பூஜை அறையில் உக்காந்துக்கிட்டு அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் இன்றைக்கி நூறுரூபா, ஐநூறுரூபா, ஆயிரம் ரூபாய் எவ்வளோ ரூபா இருக்குதோ அந்த நூ அந்த சீட்டு மேலே பணத்தை வச்சுருங்க. வச்சிடுறீங்களா? வச்சுட்டு மூடிக்கிட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணணும், அச்சதை இருக்குது பார்த்தீங்களா? அச்சதைனா எப்படி செய்யணும்னு தெரியாது சில பேருக்கு. பச்சரிசியில் மஞ்சத்தூள் கலந்து ஒரே ஒரு துளி நெய் விடணும். ஒரு ட்ராப்பு தான், நானும் விட்டேன்னு விடணும். மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ இதெல்லாம் சேரும்போது அருமையான ஒரு அச்சதையாக மாறும். இதை பூஜை அறையில் இப்போ நான் எப்போ நீங்கள் வீடியோ பார்த்தாலும் இதை வச்சுருங்க. இந்த வீடியோவை நான் பொழுதுக்கதாம்மா பார்த்தேன், நான் தவற விட்டுட்டம்மான்னு நினைக்காதீங்க. நாளைக்கு கூட போய் செய்யலாம் இதை. ஏன்னா பிரதோஷம் என்பது இன்றைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும். நாளைக்கு பிரதோஷ நேரத்தில் போய் ஈஸ்வரன் நம்பி நான் விட்டுட்டேன், நான் இதை நான் செய்யறேன், கண்டிப்பாக எனக்கு பலன் கொடு ஈஸ்வரான்னு நம்பி போகுங்க. ஒரு நாள் போனோடனே எனக்கு சோதனை கொடுத்துட்டாருன்னு போவாத மட்டும் இருந்துடாதீங்க. அவரை அவரை கவனிக்காத பக்கத்தில் ஈஸ்வரன் கோயில் இல்லைன்னா அதுக்கும் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ இதை பண்ணுற அந்த அச்சதையை ரெடி பண்ணி வச்சிடுறோம்.
ஒரு துணி எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை துணியோ இல்லை மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணியில் அந்த நகை சீட்டு வச்சு அது மேலே நான் சொன்ன பணத்தை வச்சு அது கூட ஒரு ரூபாய் நாணயத்தையும் அது கூட வச்சு அது கூட இந்த அச்சதை மல்லிகை மலர் சொன்னேன் இல்லைங்களா, மல்லிகை மலர் சேர்ந்த அச்சதை அது எல்லாத்தையும் அது உள்ளே வச்சு ஒரு மூட்டை மாதிரி முடிச்சு மாதிரி கட்டி உங்களுடைய கைப்பையில் வச்சுக்கோங்க. எப்படி நம்ம கடைக்கு நம்ம கோவிலுக்குன்னு போனால் கண்டிப்பாக ஒரு கைப்பைன்னு ஒன்று வச்சுருப்போம். அந்த கைப்பையில் பத்திரமா நம்ம பர்ஸு ஃபோனு இதெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் ஆணி வைக்கிறது, சாவி வைக்கிறது, பூக்கு வைக்கிறது இதெல்லாம் வைக்காதீங்க. அதெல்லாம் எடுத்துட்டு மருந்து சீட்டு இதெல்லாம் இருந்தால் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு காசு இந்த நான் சொன்ன இந்த முடிச்சு மூட்டை ஃபோன்லாம் வச்சுக்கலாம், தவறு கிடையாது. வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போங்க நேராக. இது வந்து ஈஸ்வரன் பாதத்தில் கூட வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பிரதோஷ தண்ணிக்கு நீங்கள் இதை பண்ணிட்டாலே போதும், கண்டிப்பாக உங்கள் நகை உங்ககிட்ட வந்து சேரும். அடகு வைத்த நகையை சுலபமாக நீங்கள் மீட்டிடலாம். நீங்கள் இதை செய்ய செய்ய இப்போது ஈஸ்வரனுக்கு, இப்போ நான் கோவிலுக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் ஈஸ்வரன் கோயில் இல்லைம்மா, நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே தான் அப்படியே நம சிவாயா நம சிவாயா நம சிவாயா. இன்னும் கூட ஒரு விஷயம் செய்யலாம். ஒரு நோட்டை எடுத்து ஓம் நம சிவாயான்னு நோட்டில் நூற்றி எட்டு தரம் எழுதுங்க. உங்கள் கையால் எழுதுங்க. எழுத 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 அவர் ஓடி வருவார் எங்கே இருந்தாலும். அந்த பிரதோஷ நேரத்தில் பூஜை அறையில் உக்காந்துக்கோங்க. ஒரு தட்டில் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்து அந்த க முடிச்ச போட்டு அந்த தட்டில் வச்சுருங்க. அச்சதை அச்சதை கண்டிப்பாக அதில் இருக்கணும். அச்சதை தான் நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு சுபத்தை கொடுக்கும். அந்த இடத்துல பணவரை உண்டு பண்ணும், பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணும். இதை நீங்கள் நிச்சயமாக செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் நகை மீட்டு எடுத்துடுவீங்க. ஒரு பிரதோஷத்துக்கு போன உடனே அம்மா ஒரு பிரதோஷத்துக்கு போனால் ஒரு பலனும் தெரியலன்னு நினைக்காதீங்க. முடிஞ்சால் அந்த பணத்தை நீங்கள் எவ்வளோ பணம் அதில் வைக்கிறீங்களோ, ஒரு ஆயிரம் வைக்கிறீங்களோ, ஐயாயிரம் வைக்கிறீங்களோ, பத்தாயிரம் வைக்கிறீங்களோ, அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அந்த நகை மேலே கட்டிட்டு வாங்க. இந்த வளர்பிறையில் நீங்கள் கட்டும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கடன் வளர்பிறை திரும்ப திரும்ப நம்ம பணத்தை எடுத்துகிட்டு போய் கட்டுற மாதிரி வைப்பார் ஈஸ்வரன். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்கள் நகையெல்லாம் மீட்டு உங்கள் வீ உங்கள் வீட்டுக்கு வந்துடும். என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கும் சகோதர சகோதரிகளும் எல்லா நகையும் மீட்டு நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவு, அந்த அச்சதையை நம்ம என்னம்மா பண்ணணும் பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு தானமாக போட்டுருங்க. பறவைகளுக்கு போட்டுருங்க, பறவைங்க சாப்பிட்ரும். அதனால் அந்த எது அது எதுவும் ஒன்றும் கிடையாது, நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.